We Care Hair and Skin Clinic. Say hello to spotless radiance with We Care's Melasine Skin Treatment. Call 755-0030222.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
39 பேர்ல இத்தனை பேர் வந்து இறந்திருக்காங்க, குழந்தைகள் இறந்திருக்காங்க, பெண்கள் 16 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு பொழுது மிகப்பெரிய துயர சம்பவம். இதுக்கு 100% பொறுப்பு யார் இருக்கணும்னு கேட்டா, நீங்க சொன்ன மாதிரி நிர்வாகிகள் மீது வழக்கு போடப்பட்டிருக்குது. அதாவது குறிப்பாக பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் மீது வழக்கு போட்டு அவரிடம் விசாரணை நடத்தணும். ஏன்னா இது எதனாலன்னு கேட்டா இவங்களை ஆர்கனைஸ் பண்ணல, இந்த பொலிட்டிக்கலா இவங்களை ஆர்கனைஸ் பண்ணல, ரசிகர்களாவே அவங்க ஃப்ரெஷ்ஷா வராங்க, இவரும் ஃப்ரெஷ்ஷா வராரு. அப்படி இருக்கும்பொழுது அந்த நிர்வாகிகளுக்கு சொல்லி கொடுக்கல, என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி பண்ணணும், எப்படி இருக்கணும், அதுக்கு முன்னாடியே போயிட்டு ஒரு மீட்டிங் போட்டு யார் யார் வரணும் யார் யார் வரக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லலை. இவர் நிகழ்ச்சி நடத்துறாங்க அப்படின்றதுக்காக 5000 பேர் போலீஸ் அந்த இடத்துல டெப்ளாய் பண்ண முடியாது. ஒன்று. ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா, அங்க வருகிறவர்களுக்கான வசதி வாய்ப்புகள் எதையுமே செய்து தரல. ஒரு விஷயம் வந்து தெரியாம அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை ஆர்கனைஸ் பண்ணிட்டு பெருமை அடைகிறாங்க. என்ன கேட்டால் அந்த கூட்டம் வந்துருச்சா, இந்தியாவிலே இப்படி ஒரு க்ரௌட் எங்களுக்கு வந்ததில்லை. இப்போ இது ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம். இந்தியாவிலேயே அரசியல் கட்சிக்கு கூட்டத்தில் 38 பேர் இறந்ததாக சரித்திரமே கிடையாது. கடந்த முறை திருவாரூர்ல பாத்தீங்கன்னா ஒரு அம்மா என்ன சொல்றாங்க, என் பையன் வெளியூர் போயிட்டான், என்ன போய் பார்க்க சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்களுடைய 4 சவரன் செயினா இருக்கப்பட்டுச்சு அந்த அந்த கூட்டத்துல. காவல்துறை என்ன ரூல்ஸ் போட்டாலும் அந்த ரூல்ஸை மதிக்கிறது கிடையாது. விஜயோட நிகழ்ச்சிக்கு 600 பேரோ 1000 பேரோ போட்டிருப்பாங்க. 1000 பேர் எங்க இருக்கிறாங்க? 50,000 பேர் கூடுற இடத்துல எங்க இருக்காங்க? விஜயே சொன்னாலும் கேட்பதற்கு இவர்கள் கிடையாது. ஏன்னு கேட்டா இவர்கள் ரசிகர்கள், தொண்டர்கள்னா அவன் கேட்பான். 4 செக்ஷன் விடுங்க, 40 செக்ஷன்ல கூட இவங்க மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம், எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணலாம். ஏன்னு கேட்டா அங்க வருகிற ஒவ்வொரு தொண்டரும் வந்து நிறைய பேர் வீட்டுக்கே சொல்லிட்டு வரல. அதீதமான ஒரு பிரியத்தினாலையும் ஒரு ஹீரோவை பார்த்துட்டோன்ற ஒரு சந்தோஷனாலே ஏற்பட்ட ஒரு விஷயமா செய்தேன் தவிர அதை கட்டுப்படுத்த தவறியது விஜய். அவர் கீழே தான் ஒரு தலைவர்னும் போது அவர் கீழே தானே எல்லாருமே செயல்படுறாங்க, நிர்வாகிகள் தான். என்டையர் பாடி இருக்கு இல்லையா, அந்த என்டையர் பாடியுமே இதற்கு பொறுப்பேற்று இவர்கள் என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, இவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். 20 லட்சம் ரூபாய் இன்னைக்கு விஜய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. மாநில அரசாங்கம் 10 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு இருக்கு. அடிபட்டவங்களுக்கு மாநில அரசாங்கம் 1 லட்சம் தரேன்னு இருக்கு. இவர் 2 லட்சம் தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் போன உயிர் திரும்ப வந்துருமா?
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக வழக்கறிஞர் சார்லஸ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார், நேற்று அந்த விஜயுடைய பிரச்சாரத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறாங்க.
வணக்கம்.
இந்த சம்பவத்துல 4 பேர் மீது 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. என்னென்ன ஆக்டுக்கு கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க சார்? இதுல என்னென்ன நடவடிக்கை எல்லாம் எடுப்பாங்க?
ஒரு 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னு கேட்டால், அரசு அதிகாரி என்ற உத்தரவை மதிக்காமல் செயல்பட்டது. அதாவது கொலை, அங்கே ஒரு கொலை சம்பவமோ இல்லை வந்து ஒரு இறப்பு ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சு வந்து என்ன பண்ணுறது கேட்டீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணது நிகழ்ச்சியை அப்படின்னு பல்வேறு பிரிவுகளில் வந்துட்டு வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் துணை பொதுச் செயலாளர் சிடி நிர்மல்குமார், பொதுச் செயலாளர் புசி ஆனந்த், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோர் மீது வந்துட்டு வழக்கு பதியப்பட்டிருக்கு.
புசி ஆனந்த், மாவட்ட செயலாளர்.
ஏன்னா மதியழகன் மாவட்ட செயலாளர் தான் ஒரு கடிதத்தை வந்து கரூர் எஸ்பி கிட்ட கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ஒரு 10,000 பேர் இந்த இடத்துல கூடுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு கடிதத்தை கொடுக்குறாரு. காவல்துறை பல்வேறு இடங்களை சொல்றாங்க. அந்த இடம்லாம் இவங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்ற மாதிரி வந்து இவங்க சொல்றாங்க. ஏன்னா காவல்துறை வந்து நிறைய கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா? அந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே இவங்க வந்துட்டு ஃபாலோ பண்ணாமல் இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு காவல்துறைக்கு தெரியும் எந்த இடத்துல கொடுத்தா எப்படி அந்த க்ரௌடை வந்து அப்படின்ற மாதிரி காவல்துறைக்கு தெரியும் இல்லையா?
சரியா இருக்கும்.
ஏன்னா இது வந்து நீதிமன்றம் வரையும் போயிருச்சு. 9ஆம் தேதி, அதாவது சிடி நிர்மல்குமார் வந்துட்டு 9/9/2025 அன்னைக்கு வந்துட்டு ஒரு மனு கொடுக்குறாரு. எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் வந்துட்டு 20 செப்டம்பர் 2025லேருந்து டிசம்பர் 20, 2025 வரையும் பரப்புரை தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள போறாரு. அதுக்கு வந்துட்டு எங்களுக்கு வந்து பாதுகாப்பு வழங்க வேண்டும். அதே போல கண்டிஷன்ஸ் வந்து ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் போடுறாங்க. மற்ற கட்சிக்கு போடுற கண்டிஷன்ஸ்லாம் எல்லாமே எங்களுடைய போடுற கண்டிஷன்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கிரிமினல் ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணாரு. இந்த அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்கள் இந்த மாதிரி பேரணி இதெல்லாம் நடத்தும் போது பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பொது சொத்துக்களுக்கு வந்து ஒரு பங்கம் விளைவிக்கிற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது ஏன் அவங்க கிட்ட நீங்க டெபாசிட் கலெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கைட்லைன்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அரசு தரப்புக்கு சொல்றாங்க. அரசு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் அது மாதிரியான எந்த ஒரு கைட்லைன்ஸும் இல்லை, பல்வேறு துறைகளை நாம் வந்து கேட்க வேண்டியது இருக்கு, இதுக்காக ஆலோசிக்க வேண்டியது இருக்கு, அதனால எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னாங்க. 18th வந்த கேஸ் வந்துட்டு திருப்பி 24th போட்டாங்க. 24th அன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு டைம் வேணும்னு அரசு தரப்பு கேட்ட உடனே இந்த கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்றதுக்கு, ஏன்னா இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், ஒவ்வொரு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த டைம் இல்லாமல் ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் தாமதமாக போகிறதுனால அந்த இடத்துல க்ரௌடு வந்து ரொம்ப அதிகமாக வந்துடுது. பப்ளிக் வந்துட்டு அங்கே பாதசாரிகளாக இருக்கட்டும் கடைகளாக இருக்கட்டும் எல்லாம் அடைக்கப்பட்டுருது. அப்படின்னும் போது பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடையூறு ஏற்படுது அப்படின்னு சொல்லும்போது நீதிமன்றம் தாமாக முன் வந்து 2 பேரை உள்ள வந்து இம்ப்ளீட் பண்ணுறாங்க. யாரை? ரெஸ்பாண்டன்ட்டை இம்ப்ளீட் பண்ணுறாங்க. அரசு தரப்பு தலைமைச் செயலாளர் உள்ள கொண்டு வராங்க. அப்புறம் வந்துட்டு 2-3 டிபார்ட்மெண்ட்டை உள்ள அவங்களாவே சுமோட்டோவாக கொண்டு வந்துட்டு நீங்கள் பதிலடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு 16/10/2025க்கு அந்த கேஸ் வருது. அதில் வந்து கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்களா என்னன்றது அப்போ தெரியும். குறிப்பாக இந்த சம்பவம் நடந்த பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே அந்த இடத்துலயே இருந்திருக்கணும். கட்சி நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் அங்கேயே முகாமிட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு பார்த்துருக்கணும். அதே நேரத்தில் அவர் மேடையில் பேசி கொண்டு இருக்கும் பொழுது ஒரு 3-4 பேர் சுருண்டு கீழே விழுந்துடுறாங்க. அவங்க அப்பயே இறந்துட்டாங்களான்றதை வந்து ஒரு ஆய்வு பண்ண வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா மீட்டிங்கில் இருக்கும் பொழுது அங்கே குடிநீர் வசதி சரியாக செய்து தரப்படவில்லை. ஏன்னா ஒரு கட்சி அப்படின்னும் பொழுது அந்த கட்சி இப்போதான் வந்து பட்டிங் பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னும் பொழுது ஒரு வருஷம் 2 வருஷம் வந்துட்டு இந்த கட்சியை சார்ந்த தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பயிற்சி பட்டறை மாதிரி வச்சு, ஏன்னா இப்போ வரையும் அவங்க ரசிகர்களாகவே இருக்காங்க.
இருக்காங்க.
அதாவது என்ன கேட்டிங்கன்னா அவரை பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஈரோடுலேருந்து வந்திருக்காங்க, பக்கத்தில் சேலத்துலேருந்து வந்திருக்காங்க, திண்டுக்கல்லேருந்து வந்திருக்காங்க. இதெல்லாம் பக்கத்து பக்கத்தில் தான், ஒரு 45 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ் தான், பக்கத்து அண்டை மாவட்டங்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த தொண்டர்கள், இவர் வந்து ஒரு உச்ச நட்சத்திரமாக இருந்தார், சினிமா நடிகராக இருக்கும் பொழுது, முதல்ல பேசிக்காவே வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஒரு 2 ஆண்டு காலம் வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, நிர்வாகிகள் கூட்டம், செயல் வீரர்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லி உங்களை ஃபில்டர் பண்ணி எடுக்கும் பொழுது தான் கரெக்டான ஒரு கட்சிக்கான ஒரு ஆளாக வருவான். ஏன்னா கட்சியின் தொண்டர்கள் அப்படின்னும் போது சண்டைன்னு வந்தால் சண்டையில் போய் நிற்கணும், வழக்குன்னு வந்தால் வழக்கில் போய் நிற்கணும், பிரச்சனை வந்தால் பிரச்சனையில் போய் முன்னாடி நிற்கணும், எதிர்கட்சியாக இருக்கட்டும் இல்லை ஏதோ ஒரு மேட்டருக்கு போகும்போது. ஆனால் இவர்கள் என்ன பண்ணாங்கன்னா டைரக்டாகவே வந்து சினிமாலேருந்து டைரக்டாக ஒரு ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து இதுக்கு வந்துடுறாரு, பிரச்சாரத்துக்கு வந்துடுறாரு. அதுவும் இல்லாமல் இத்தனை ஆண்டு காலம் அவரை பார்க்காம இருந்த ஒருத்தவங்க சொல்லும் போதெல்லாம் 14 வருஷமா நான் அவரை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இன்னைக்கு வந்து 39 பேர்ல இத்தனை பேர் வந்து இறந்துருக்காங்க, குழந்தைகள் இறந்திருக்காங்க, பெண்கள் 16 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னு பொழுது மிகப்பெரிய துயர சம்பவம். இதுக்கு 100% பொறுப்பு யார் இருக்கணும்னு கேட்டால், நீங்க சொன்ன மாதிரி நிர்வாகிகள் மீது வழக்கு போடப்பட்டிருக்குது. ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மீது வழக்கு போட்டு அவரிடம் விசாரணை நடத்தணும். ஏன்னு கேட்டால், ஏன் அதை நம்ம சொல்றோம் கேட்டால், அல்லு அர்ஜுனோட அவருடைய படத்தோட ப்ரொமோஷனுக்காக பீகார் போறாரு. பீகார்ல ஒரு 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கூட்டம். அதே கட்டுப்படுத்த முடியாம கட்டுப்படுத்தினாங்க. பலர் மூச்சு திணறி கைகள்லாம் உடஞ்சி போய் தூக்கிட்டு போய் போட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே அவருடைய சொந்த மாநிலத்திலேயே என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தேட்டருக்கு போகும்பொழுது ஒரு மாற்றுத்திறனாளி பெண் என்ன பண்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்டாம்பீட்ல மாட்டி என்ன பண்றாங்க, மூச்சு திணறல் ஏற்பட்டு அதுக்கப்புறம் மருத்துவமனையில் போய் இறந்துடுறாங்க. அந்த வழக்குல காவல்துறை, ரேவந்த் ரெட்டி காவல்துறை என்ன பண்றாங்கன்னா இமீடியட்டா அவரை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்துக்கு கொண்டு, ஏன்னா பொறுப்பு இருக்கு அவருக்கு. ஏன்னா அங்க ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது இவர் மேல வந்து பால்கனியில போயிட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுந்துச்சு. அப்புறம் சிறைக்கு போனாரு, திருப்பி வந்துட்டாரு. ஆனால் அதை விட மிகப்பெரிய குற்றச்சாட்டு இவர் மீது வருகிறது. ஏன்னு கேட்டா, ஒரு 8:45க்கு ஒரு இடத்துல வந்து போய் அவர் வந்து பேசணும், அதான் டைம் ஃபிக்ஸ் பண்ணிருக்க டைம். ஆனால் அவர் 8:45 மணிக்கு அவர் வந்து பனையூர் பங்களால இருக்காரு. ஏன்னு கேட்டா, இவர் பஸ்ல போக போறது இல்ல, இவர் வந்துட்டு நம்ம பேசஞ்சர் பிளைட்ல போக போறது இல்ல, இண்டிகோல டிக்கெட் போட்டு செக் இன் பண்ணி போய் பேகேஜ் எல்லாம் கொடுத்துட்டு ஓடுற விஷயம் கிடையாது.
பிரைவேட் ஜெட்
இவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிரைவேட் ஜெட் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் அந்த டைமை மிஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுகிறார், 12:40 மணிக்கு தான் வந்துட்டு இவர் என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கே போறாரு, நாமக்கலுக்கே போறாரு. அதுவும் இல்லாம நிறைய பேருடைய விமர்சனங்கள் என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டா, அதற்கு முன்னதாக ஏன்னா ஒரு கூட்டம் நடக்குது, அதுக்கு முன்னதாகவே அங்க போய் செட்டில் ஆயிடணும். அப்போ ஒரு கூட்டமா இருக்கட்டும், பொதுக்கூட்டமா இருக்கட்டும், ஒரு ரேலியா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு ஒரு ரோட் ஷோவா இருக்கட்டும், இவருக்குன்னு பொழுது இப்ப இந்தியாவிலேயே, இப்ப ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இந்தியாவிலேயே பாத்தீங்கன்னா அதிக அரசியல் கூட்டங்கள் நிறைய நடக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதி கலந்து கொண்ட நிகழ்ச்சியில ஒரு ஸ்டாம்பீட் நடைபெற்று 39 பேர் இறந்திருக்கிறாங்கன்னு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த பேரறிஞர் அண்ணா பார்த்தீங்க அப்படின்னா 1969 பிப்ரவரி 3ஆம் தேதி அவர் இறக்குறாரு. இறக்கும்போது அவருடைய மரணத்திற்கு தான் வந்து உலகத்திலேயே வந்து அதிக அளவுல கூட்டம் குடிச்சுனாங்க.
அதிக அளவிலான கூட்டம்.
அங்க கூட இப்படி ஒரு ஸ்டாம்பீட் ஆகல. ஒரு சிலர் அங்க ரயில் மேல கூரையில ஏறி உட்காந்துட்டு வந்தாங்க போனாங்கன்ட்டு ஒரு சில டெத் இருந்து கேஷுவாலிட்டிஸ் இருந்துச்சு, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து சரிவர ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணாத ஒரு நாள். ஏன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க திருச்சி கூட எடுத்துக்கோங்களேன், திருச்சியும் ஒரு சரியான நேரத்துக்கு போல. திருச்சியும் பாத்தீங்க அப்படின்னா அதுலயும் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தாமதமாக ஏர்போர்ட்ல இருந்து இங்க வர்றது போறது அப்படின்னு இருந்துச்சு. அந்த தாமதத்தை பார்க்கின்ற பொழுது இந்த கிரௌடு நிற்கும் அப்படின்றதுக்காக இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சந்தோஷம் அடைஞ்சிட்டாங்க, நம்ம எப்போ போனாலும் கிரௌட் நிற்கும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, அது கடந்து போயிடுச்சு. அது 13 செப்டம்பர் நடக்குது. அடுத்து 20 செப்டம்பர், அதாவது அரியலூர் திருச்சி அப்படின்றது வந்து 13ஆம் தேதி நடந்த அந்த கேம்பெயினிங். அதுலேயே உங்களுக்கு தெரியும், மரத்தில் ஏறுறது, இந்த எலக்ட்ரிசிட்டிக்கு இது இருக்கு இல்லையா, போல் இருக்கு இல்லையா, அந்த போலெல்லாம் அனாவசியமாக ஏறுறாங்க. அதே நேரத்துக்குன்னு கேட்டிங்கன்னா மேலே இருந்து பார்க்கின்ற பொழுது, ஏன்னா இது எதனாலன்னு கேட்டால் இவங்களை ஆர்கனைஸ் பண்ணலை, இந்த பொலிட்டிக்கலாக இவங்களை ஆர்கனைஸ் பண்ணல, ரசிகர்களாகவே அவங்க ஃப்ரெஷ்ஷாக வராங்க, இவரும் ஃப்ரெஷ்ஷாக வராரு. அப்படி இருக்கும்பொழுது அந்த நிர்வாகிகளுக்கு சொல்லி கொடுக்கல, என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி பண்ணணும், எப்படி இருக்கணும், அதுக்கு முன்னாடியே போயிட்டு ஒரு மீட்டிங் போட்டு யார் யார் வரணும் யார் யார் வரக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லலை. அதுக்கப்புறம் 20ஆம் தேதி நாகப்பட்டினம் திருவாரூர் போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, கூட்டம் குறைவாக வருது. உங்களுக்கு தெரியும், வண்டி போகும்போது பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து திருவாரூருக்கு 1 ஹவரில் போயிடுச்சுன்றாங்க. இவருடைய வாகனம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போச்சு. ஏன்னா கோர்ட்டு சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அங்கே க்ரௌட் ஆகிட்ட பிறகு அடுத்ததாக நீங்கள் நாமக்கல் கரூர் அப்படின்ற மாதிரி ஒரு ஷெட்யூல் போடுறாங்க. இந்த 27th போட்ட உடனே அப்போ என்ன பண்ணுறாங்க கேட்டால், உள்ளே கட்சிக்குள்ளேயே நிறைய பேசி என்ன பண்ணுறாங்க, க்ரௌடு மாசை காட்டணும். ஏன்னு கேட்டீங்கன்னா கரூர் ஒரு முக்கியமான ஒரு இடம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய முப்பெரும் விழா நடந்துச்சு. இந்த இவர் விஜய் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அங்கே போறாரு அப்படின்னும் பொழுது அது ஒரு முக்கியமான ஒரு இடம் அப்படின்னும் போது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை காட்ட வேண்டும் என்றதுக்காக இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டால் பல ரெஸ்ட்ரிக்ஷன். நான் என்ன சொல்றேன், எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் வந்து என்னன்னு கேட்டால் as per the people representation act உரிமை இருக்கு, யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம். ஆனால் ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னும் போது அதுக்கு பயங்கரமான முக்கியத்துவமோ, அதே நேரத்தில் வந்து ஒரு தேர்தலை கூட அவங்க இது வரைக்கும் சந்திக்கல அப்படின்னும் பொழுது அவர்களை ஆர்கனைஸ் சரியாக பண்ணாத ஒரு காரணத்தினால இந்த கிரௌடு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல போய் ஒரே இடத்துல எல்லாருமே முண்டி அடிச்சு நிக்கிற மாதிரி ஒரு விஷயம் ஆகுது. காவல்துறை பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில as per datas of 2021 உள்துறை அமைச்சகம் டேட்டாவே பாத்தீங்கன்னா 1 லட்சம் பேருக்கு 148 பேர் தான் தமிழ்நாட்டில். 1 லட்சம் பேருக்கு 148 பேர் தான் கணக்கு. மொத்தமாகவே 1,12,000 பேர் தான் மொத்த ஸ்ட்ரென்த்து, போலீஸோட ஸ்ட்ரென்த்து. இவருடைய நிகழ்ச்சியில 10,000 பேர் வராங்கன்னா அங்க ஒரு 500 பேர் 1000 பேர் போடுவாங்க, இவ்வளவுதான். 500 பேர் 1000 பேர் தான் போடுவாங்க. இவர் நிகழ்ச்சி நடத்துறாங்க அப்படின்றதுக்காக 5000 பேர் போலீஸ் அந்த இடத்துல டெப்ளாய் பண்ண முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா, அங்க வருகிறவர்களுக்கான வசதி வாய்ப்புகள் எதையுமே செய்து தரல. தண்ணி பாட்டிலோ இல்லை வந்துட்டு எதுவுமே கடைகள்லாம் அடைக்கப்பட்டுருச்சு. ஏன்னா கண்மூடித்தனமா எங்க இருந்து வரான்னு தெரியாது, பாட்டில் எடுத்துட்டு போயிடுறான், எல்லாத்தையும் தூக்கிடுறானுங்க. அங்க உள்ள இருக்கிறதெல்லாம் வியாபாரிகள் மிகப்பெரிய ஒரு சிரமத்திற்குள்ளாக ஆறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நிர்வாகிகள் அவருடைய வாகனத்துல வந்துடுறாங்க, ஒரு 2 வேன்ல வந்துடுறாங்க, போயிடுறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய நிலைமை என்ன அப்படின்றது வந்து இவங்க கண்டுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். அதனுடைய இதுதான் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கூட்டம் வந்து அங்க ஒரு ஸ்டாம்பீடு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. பேசிக்காவே வந்து ஒரு கட்சியினுடைய கூட்டத்தை எப்படி திரட்டுவது அப்படின்றதான ஒரு விஷயம் வந்து தெரியாம அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை ஆர்கனைஸ் பண்ணிட்டு பெருமை அடைகிறாங்க. என்ன கேட்டா அந்த கூட்டம் வந்துருச்சா, இந்தியாவிலே இப்படி ஒரு க்ரௌட் எங்களுக்கு வந்ததில்லை. இப்போ இது ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம். இந்தியாவிலேயே அரசியல் கட்சிக்கு கூட்டத்தில் 38 பேர் இறந்ததாக சரித்திரமே கிடையாது. இதுல குற்றச்சாட்டு, முக்கியமான குற்றச்சாட்டு யார் மேலன்னா விஜய் மீது தான் வைக்க வேண்டும். ஏன்னா அவர் தான் அதை ஆர்கனைஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணியிருக்கீங்களா, என்னென்ன நடந்திருக்கு, என்ன வந்து அங்க செட்டப் எப்படி இருக்கு அப்படின்றத அவர் முடிவு பண்ணணும். இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, எல்லா இடங்களுக்குமே 4 மணி நேரம் 5 மணி நேரம் தாமதமா போகும்போது பெண்கள், குழந்தைகள், அவர் ஒரு சினிமா நட்சத்திரம், அவரை பார்க்கணும் கூட்ட கூட்டமா ஓடி வரான் பார்த்தீங்களா, அவனுக்கெல்லாம் வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா போய் ஊர் ஃபுல்லா சொல்லுவான். கடந்த முறை திருவாரூர்ல பாத்தீங்கன்னா ஒரு அம்மா என்ன சொல்றாங்க, என் பையன் வெளியூர் போயிட்டான், என்ன போய் பார்க்க சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்களுடைய 4 சவரன் செயினா இருக்கப்பட்டுச்சு அந்த அந்த கூட்டத்துல. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஆர்கனைஸ் பண்ணி, ஏன்னா இவரை தொட முடியாது யாரும், இவரை சுத்தி ஃபுல்லா பவுன்சர்ஸ் வச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க சினிமால இருந்து டைரக்டா ஃப்ரெஷ்ஷா வராரு, பவுன்சர்ஸ் இருக்காங்க, வாகனங்கள் வந்து அவரை சுத்தி வந்து அவரை பாதுகாத்துக்கிறதுக்கு வாகனம் இருக்கு. இது ரெஸ்ட்ரிக்ஷனே என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜயோட வாகனத்தோட 5 வண்டிகள் தான் வரணும்னாங்க, 5 கார் தான் வரணும்னாங்க. அந்த வண்டி நாமக்கல் உள்ள என்டர் ஆகும்போது தான் என்னாச்சு தெரியுமா உங்களுக்கு? ஆப்போசிட் ரோடு இருக்கு இல்லையா, ஒரு வண்டி ஒரு சாலையில வந்து லெஃப்ட்ல நம்ம போவோம், ரைட்ல ஆப்போசிட் வாகனம் வரும் இல்லையா, ரைட்லயும் ஏறிட்டாங்க. விஜய் வாகனத்துக்கு கூடவே கட்சி தொண்டர்களுடைய வாகனம் ஒரு நூற்றுக்கணக்கான வாகனம் போக ஆரம்பிச்சு.
அப்ப இதை காவல்துறை கேட்கணும்ல சார்?
காவல்துறை கேட்க முடியவே இல்லை, இவங்களை கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம் ஆயிடுச்சு. காவல்துறை என்ன ரூல்ஸ் போட்டாலும் அந்த ரூல்ஸை மதிக்கிறது கிடையாது. காவல்துறை இதை செய்யாதீங்க அப்படின்னா கோயில் கலசத்து மேல ஏறி நிக்கிறான். இதுல கோயில் கலசத்து மேல ஏறி நிக்கிறான், டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறி நிக்கிறான், மின்சார எலக்ட்ரிசிட்டி போல்ல ஏறி நிக்கிறாங்க. காவல்துறை நான் தான் சொன்னேன் இல்லையா, 1,12,000 காவல்துறை அதிகாரிகள் தான் இருக்காங்க, அதாவது ஸ்ட்ரென்த்து. அப்படி இருக்கும் பொழுது விஜயோட நிகழ்ச்சிக்கு 600 பேரோ 1000 பேரோ போட்டிருப்பாங்க. 1000 பேர் எங்க இருக்கிறாங்க? 50,000 பேர் கூடுற இடத்துல எங்க இருக்காங்க? அந்த கூட்டம் நடக்கின்ற பொழுது எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காத அளவு அவங்க இருந்துப்பான், உயிர் முக்கியண்டா அப்படின்ற மாதிரி இருந்துப்பான். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிளியர் ரெஸ்ட்ரிக்ஷன், அதாவது பிரெக்னன்ட் உமன் வரக்கூடாது, குழந்தைகள் வரக்கூடாது, வாகனங்களை பின்தொடரக்கூடாது, பைக்ல வந்துட்டு ரேலி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி பல்வேறு 15, 20க்கும் மேற்பட்ட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்துச்சு. அப்ப என்ன நினைச்சாங்க, ஐயோ விஜய் வளர்ந்துருவாரு, கட்டுப்பாடுகள் இவ்வளவு போடுறீங்கன்னு தான் நீதிமன்றத்துக்கு போனாங்க. நீதிமன்றம் எல்லா கட்சியும் எப்படி நீங்க பாப்பீங்க அப்படியே பாருங்கன்னு தான் சொன்னாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட காவல்துறை என்ன சொன்னாலும் கேட்பது கிடையாது, கட்சி நிர்வாகிகள் என்ன சொன்னாலும் கேட்பது கிடையாது, விஜயே சொன்னாலும் கேட்பதற்கு இவர்கள் கிடையாது. ஏன்னு கேட்டா இவர்கள் ரசிகர்கள், தொண்டர்கள்னா அவன் கேட்பான், நாளைக்கு நமக்கு பொறுப்பு போயிடும், நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், நாளைக்கு ஒரு மாவட்ட செயலர் பதவி போயிடும், இல்ல கிளை செயலர் பதவி போயிடும், தொண்டர்கள் கேட்பான். இவர் ரசிகர், இவன் எங்க இருந்தோ வந்திருக்கான். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகி 8 மாசம் ஆகுது, அவங்க ஒய்ஃப் பிரெக்னென்ட் ஆகும், நேற்று செத்துட்டான் அந்த பையன். 8 மாசம் ஆகுது கல்யாணம் ஆகி, ஒரு வருஷமா குழந்தை இல்லை ஒருத்தனுக்கு அவங்க ஒய்ஃப் இப்பதான் பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க, அவன் போய் இறந்துட்டான் பசங்க கூட போய். அப்ப இதெல்லாம் என்னன்னு கேட்டா ரசிகர்கள், தொண்டர்கள் கிடையாது. இவன் திண்டுக்கல்ல இருந்து போறான், இன்னொருத்தர் கரூருக்கு அந்த பக்கத்துல இருந்து வரான், சேலத்துல இருந்து வரான், அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஈரோட்ல இருந்து வரான். இவன் கேட்டா ரசி லீவ் அன்னைக்கு போய் நம்ம போய் ஒரு திரைப்பட நட்சத்திரத்தை பார்ப்போம் தான் போறாங்களே தவிர இவர்கள் ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்திருக்காரு, ஒரு கொள்கை ரீதியாக பல விஷயங்களை பேச போகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை கான்செப்டுக்காக போல. பலியான 9 பேருக்கு யார் பதில் 39 பேருக்கு யார் பதில் சொல்வது அப்படின்னு பார்த்தா விஜய் அவர்கள் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னா இங்கிருந்து தமிழ்நாட்டு முதல்வர் வந்து கரூர் போறாரு நைட்டு, லேட் நைட்டு. ஆனா இவர் அங்கிருந்து சென்னைக்கு வந்துட்டாரு. அப்படின்னும் பொழுது இவரால் அதை கட்டுப்படுத்த முடியாத ஒரு கூட்டம்னு தெரிஞ்சு போச்சு. கட்டுப்படுத்தாத ஒரு கூட்டத்தை வைத்து எப்படி ஒரு அரசியல் கட்சி நடத்துவது? அங்க இருந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்த்துருக்கணுமே தவிர இமிடியேட்டா ரிட்டர்ன் ஆகி வந்துட்டு பத்திரிகையாளர்களுக்கு பதில் சொல்லாம போறது அப்படின்றது இதெல்லாம் வந்து மிகப்பெரிய குற்றம். இப்போ இது இவங்க போட்டிருக்க 4 செக்ஷன் சொல்றாங்க, 4 செக்ஷன் விடுங்க, 40 செக்ஷன்ல கூட இவங்க மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம், எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணலாம். ஏன்னு கேட்டா அங்க வருகிற ஒவ்வொரு தொண்டனும் வந்துட்டு நிறைய பேர் வீட்டுக்கே சொல்லிட்டு வரல. அதாவது ஒரு செலிபிரிட்டி மோகம்ன்றது வேற, ஆனா அந்த டைமை வந்துட்டு மிஸ் பண்ணக்கூடாது இல்லை. ஏன்னா நிக்கிறவன் வந்துட்டு கட்சிக்காரன் கிடையாது. கட்சிக்காரனா நிப்பான், நாளைக்கு எனக்கு மாவட்ட செயலர் பதவி கிடைக்கும், ஒன்றிய செயலர் பதவி கிடைக்கும், நிப்பான். ஆனா கட்சிக்காரெல்லாம் அங்க ஏசி கார்ல பத்திரமா சேஃப்டியா இருக்கானே தவிர அங்க கிரௌட்ல வந்து நின்னது யாருன்னு கேட்டீங்கன்னா பொதுமக்கள், அப்பாவி மக்கள். குழந்தைகளை தூக்கிட்டு அரசு சொன்னாலும் சரி, காவல், நீங்க கேட்டீங்க காவல்துறை ஏன் கட்டுப்படுத்தவில்லை, காவல்துறை வந்து அந்த இடத்துல தோத்துட்டாங்க அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க. எதிர்கட்சிகள் என்ன வேணா பேசுவோம், அரசியலுக்காக பேசுவோம். காவல்துறைக்கு கட்டுப்படாத ஒரு கூட்டமாகத்தான் இன்னைக்கு வந்து தாவேக்காவினுடைய அந்த நிர்வாகிகள்லாம் நம்ம சொல்ல முடியாது, நிர்வாகிகள்லாம் சேஃப்டி, பொதுமக்களை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயத்துக்குள்ள இவங்க வரல. இவர்கள் விஜயோட பேச்சு கூட கட்டுப்படல. விஜய் என்ன சொன்னாருன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. கூப்பிட்டு நம்ம விஜய் நேற்று என்னப்பா பேசினாருன்னு கேட்டா கூட ஒன்றும் தெரியாது. தலைவரை பார்த்துட்டேன்னுவான், எல்லாம் போட்டோ எடுக்கிறான், செல்ஃபி எடுக்கிறான். இது மட்டும் இந்த ஒரு என்ன கேட்டீங்கன்னா அதீதமான ஒரு பிரியத்தினாலையும் ஒரு ஹீரோவை பார்த்துட்டோன்ற ஒரு சந்தோஷனாலே ஏற்பட்ட ஒரு விஷயமாச்சே தவிர அதை கட்டுப்படுத்த தவறியது விஜய். அவர் கீழே தான் ஒரு தலைவர்னும் போது அவர் கீழே தானே எல்லாருமே செயல்படுறாங்க, நிர்வாகிகள் தான். என்டையர் பாடி இருக்கு இல்லையா, அந்த என்டையர் பாடியுமே இதற்கு பொறுப்பேற்று இவர்கள் என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா இவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு வயலேஷன்.
இந்த விஷயத்துல வந்து
இப்போ அங்க வந்து எங்க அப்பா செத்து போயிட்டாருங்க, ஊர்ல இருந்து நான் டெத்துக்கு வந்தேங்க, 5 மணி நேரமும் ஒரே இடத்துல நிக்கிறேங்கன்றாங்க அந்த டிராபிக்ல. அப்ப இவர்களுக்கு தனியாக ஒரு இடம் ஒதுக்கி, யாருக்கு இந்த அரசியல் கட்சி எல்லாரையும் சொல்றேன் நான், அரசு இப்ப நீதிமன்றமும் சொல்லியிருக்காங்க கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்ண சொல்லி. ஏற்கனவே பல பதிவுகள் பல இன்டர்வியூல நம்ம சொல்லியிருக்கோம், இது மாதிரி ரேலி நடத்துறேன், இது நடத்துறேன், அது நடத்துறேன், இவனுக்கு எல்லாருமே ஒரு கிரவுண்டு கொடுத்துருங்க, நேரு ஸ்டேடியம் மாதிரியோ இல்லை ஊர் ஒதுக்குப்புறமா ஒரு இடத்த கொடுத்துருங்க, அவன் பாட்டுக்கு போய் மொத்த பேரை வர வச்சுட்டோம், ஒரு எல்இடி செட் பண்ணி எங்கெங்க இருக்கணுமோ அங்கே கேட்டுக்கிட்டோம். ஆனால் இதெல்லாம் கட்டுப்படுத்தாமல் ஒரே இடத்துல கூட்டத்தை காட்டி தன்னுடைய, அதாவது என்னுடைய மாசை பாருங்க அப்படின்றதுக்கு, ஏன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே லீவ் இருக்கும், மேக்சிமம் ஸ்கூல்ஸ் எல்லாம் லீவு அப்படின்னும் போது இந்த மைனர் கிரௌடு நிறைய வரும் அப்படின்றதுக்காக இவர்கள் எடுத்த முயற்சி தான் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா அப்படியே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இன்னைக்கு இது வழக்காயிருச்சு.
இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், இல்லை சிடிஆர் நிர்மல்குமாரா இருக்கட்டும், இல்லை ஆதவ் அர்ஜுனா யாரா வேணா இருக்கட்டும், மதியழகனா இருக்கட்டும். ஆனால் இந்த நிகழ்ச்சி சரிவர ஆர்கனைஸ் பண்ணாட்டி நான் வரமாட்டேன்னு சொல்லி தான் ஒரு தலைவர் சொல்லிட்டு இருக்கணும். ஏன்னா இது நடக்கும். ஏற்கனவே அந்த ஆர்டர் காப்பியே வந்துட்டு கிரிமினல் ரிட்டு 18ஆம் தேதியும் 24ஆம் தேதி அந்த ஆர்டர் காப்பியில பார்க்கும்பொழுது என்ன போட்டிருக்காங்கன்னா, தெளிவா வந்து அந்த கட்சியினுடைய தலைவர் பொறுப்பேற்க வேணும்ன்றாங்க. எதுக்கு? பப்ளிக் டேமேஜ் ஆனா. இன்னைக்கு பப்ளிக்கே செத்துட்டானே. நீதிமன்றம் சொல்லுதுங்க, நீதியரசர் என் சதீஷ்குமார் ஜி அவர் மிக தெளிவாக சொல்லுகிறார், அங்க இருக்கக்கூடிய பொருட்களுக்கு பப்ளிக்கு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆச்சுன்னா அதை அந்த கட்சியினுடைய தலைவர் பொறுப்பேற்றிருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு. அப்போ பொருட்களுக்கு நீங்க சொல்றீங்க டேமேஜ் ஆஃப் இது பப்ளிக் ப்ராப்பர்ட்டிக்கு சொல்றீங்க, பட் ஆனா இன்னைக்கு உயிரே போயிருச்சு. நீ 20 லட்சம் ரூபாய் இன்னைக்கு விஜய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, மாநில அரசாங்கம் 10 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு இருக்கு, அடிபட்டவங்களுக்கு மாநில அரசாங்கம் 1 லட்சம் தரேன்னு இருக்கு, இவர் 2 லட்சம் தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் போன உயிர் திரும்ப வந்துருமா? வராதே. அப்படின்னும் பொழுது இந்த ஆர்கனைஸ் பண்ணாம நடத்தக்கூடிய இந்த ரேலி, பொதுக்கூட்டம், அது எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், இவைகளை எல்லாமே கட்டுப்படுத்துவதற்கு ஒரு சட்டம் இயற்றப்பட்டு அதை வந்து நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தில் போய் நம்ம பர்மிஷன் கேட்கணும். போலீஸே வேணாம். ஏன்னா என் ஆவலை, நான் விஜய் கட்சி, என் ஆவலை, எனக்கு நீ எப்படி வேணா உத்தரவு போடுவேன். ஆனால் நடுநிலைமையாக ஒரு நீதிமன்றத்தில் போய் நான் கேட்கணும் பர்மிஷன்னா. எந்த கட்சி, அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ரேலி நடத்துகிறேன், பொதுக்கூட்டம் நடத்துகிறேன், ரோட் ஷோ பண்ணுறேன் அப்படின்னு பண்ற மாதிரி இருந்தால் நீதிமன்றத்தில் அணுகணும். நீதிமன்றம் தான் இவர்களுக்கு உத்தரவு கொடுக்கணுமே தவிர போலீஸ்ன்னு வரும்போது என்ன ஆகிடும், அகேன்ஸ்டா இருக்காங்க, அதனால ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய போட்டு ரூல்ஸ் நிறைய போட்டுருவாங்கன்ற ஒரு டவுட் எல்லாம் வரும். அப்ப நீதிமன்றத்தை அணுகக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால்தான் இதை கட்டுப்படுத்த முடியும். இந்த கூட்டத்தை நீங்க வந்து இறங்கி லட்டி சார்ஜ் பண்ணது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. அது ஒரு ஆம்புலன்ஸ் போச்சு, அதுக்கு வழிவிட சொல்லி லைட்டாக தான் பண்றாங்க. அதுக்கு முன்னாடியே அங்கே மயக்கம் ஏற்பட்டு மூச்சு திணறல், கடை இல்லைங்க, தண்ணி குடிக்கிறதுக்கு கடை இல்லை, ரெஸ்ட் ரூம் போடுறதுக்கு இடம் கிடையாது, எதுவுமே ஆர்கனைஸ் பண்ணல. சும்மா அவர் வருவார், அவர் பேசுவார், ஒரு 25 நிமிஷம் 30 நிமிஷத்துக்கு இந்த கூட்டம் அலை மோதி, அதெல்லாம் நல்ல பிளேஸ் தான், நல்ல ஒரு பரந்த ஒரு சாலை தான், அங்கே கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணிருக்கலாம். ஆனால் நெருக்கி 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 வந்து உங்களுக்கு தெரியும், பாரத பிரதமர் மோடி ஒரு கூட்டத்தில் பேசுனா அவர் இங்கே பேசுறாருன்னா ஒரு 150 அடி 200 அடி தாண்டி தான் பப்ளிக்கே இருப்பாங்க, தெரியல. ஸ்டேஜ் போட்டு இங்கிருந்து அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி பக்கா ஆர்கனைஸ்டு ஒரு கூட்டம் இல்லாத ஒரு காரணத்தினால தான் விஜய் அவர்களும் அவரோட கட்சி நிர்வாகிகளும் தவறான ஒரு முறையில் வந்து இந்த கூட்டத்தை வந்து ஒழுங்குபடுத்தி அந்த ஒரு விஷயத்தினால தான் இன்னைக்கு வந்து இந்த ஒரு சம்பவம் ஏற்பட்டு இவர்கள் இறந்திருக்கிறார்கள். பிரதமர் வரையும் இந்த நியூஸ் போயிடுச்சு. ஏன்னு கேட்டால் பொதுமக்கள் செத்து போயிட்டான்ல. நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்து பாருங்களேன், மாநில நிர்வாகி எத்தனை பேர் செத்துருக்கான்ட்டு. ஒருத்தன் சாவல மாநில நிர்வாகி. அந்த வண்டியில் வந்து எல்லாம் சேஃப்டி. செத்து போனது யாருன்னு கேட்டால் அப்பாவிகள் தான் செத்து போனாங்க. அப்பாவிகள், அன்றாடம் காட்சிகள். தலைவனை பார்க்கணுமேனு, தலைவன் இல்லை ஒரு நடிகரை பார்க்கணுமேன்ட்டு ஓடி வந்தான். தலைவனை பார்க்கணும் வந்தானா உஷாரா இருந்திருப்பான், டிவியில பார்த்துக்கலாம், ஏன்னா எல்லாத்துலேயும் லைவ் போகுது இல்லை. எவ்வளோ பேர் விஜய் விரும்புகிறவர்கள் இருக்காங்க, எல்லாம் லைவ் போகுது. ஆனால் கிராமப்புறங்களாக இவங்க போய் பார்த்து ரெடி பண்ண ஒரு விஷயம் வந்து ப்ரோக்ராம் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே கட்சி நிர்வாகிகள் விசாரிக்கப்படுவார்கள், காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்கப்படுவார்கள், மாவட்ட கலெக்டர் விசாரிப்பாங்க, எல்லாரையும் விசாரிப்பாங்க இந்த ஆணையம். அப்படி அதில் ஏதாவது ஒரு தவறு நடந்திருக்கிறது, ஏதோ ஒரு விஷயம் ஒரு லேக் ஏற்பட்டிருக்கிறது ஏன்னு கேட்டால் இவங்கள போலீஸ் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏற்கனவே சொல்லிட்டேன், ஸ்ட்ரென்த்து 1,20,000 பேர் தான் நம்ம ஸ்ட்ரென்த்து தமிழ்நாடு போலீஸ்க்கு. 1 லட்சம் பேருக்கு 148 பேர் தான் வந்து காவல்துறை இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் அங்க போயிருக்கும் பொழுது இவருக்கு எப்படி 1 லட்சம் போலீஸா போட்டு பாதுகாப்பு கொடுப்பாங்க? நீ தானே எல்லாத்தையும் பண்ணணும், நீங்க தானே அதை ஆர்கனைஸ் பண்ணணும். அதாவது இந்த நேரடியாக சினிமாவிலிருந்து அரசியலுக்கு இவர் வந்து விட்டார். அது அப்படி இல்லாம ஒரு 2 வருஷம் கட்சியை ஆர்கனைஸ் பண்ணி கூட்டங்கள் எடுத்து நானும் ஒரு சாமானியன் தான்ட்டு பல கூட்டங்கள்ல போய் இவர் கலந்துக்கிட்டு எல்லாரோடைய சகஜமா பழகுன்ற பொழுது அவனுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், ஏ இவரும் நம்மள மாதிரி ஒரு ஆள் இவன் வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்கான்ல, இவரும் நம்மால் தாண்டா அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கும். அந்த நம்பிக்கை ஏற்பட்ட பிறகு தான் ஃபில்டர் பண்ணி யார் தொண்டர் யார் ரசிகர்னு எடுக்க முடியும். ரசிகருக்கு நீங்க பொறுப்பு கொடுக்க முடியாது. தொண்டர்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் அப்படின்னு ஒரு டீம் இருக்கும். இதெல்லாம் பிரித்து அதை அரசியல் படுத்தி அதை வந்து களத்தில் போய் ஒரு நின்றுக்குமே தவிர பிளைண்டாக படம் நடிச்சுக்கிட்டே இன்னும் அவருடைய ஜனநாயகன் படம் வரல. அப்படியே நேரடியாக ஒரு கூட்டத்திற்கு வந்தபோது தான் இந்த கூட்டம் வந்து அன்கண்ட்ரோல்டு கூட்டம் என்ன பண்ணிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கிறது. அருணா ஜெகதீசன் தலைமையிலையும் வந்து ஒரு விசாரணை நடக்கிறது. இவர்களும் வந்து சிபிஐ விசாரிக்கணும், இல்லை வந்துட்டு வேற ஏதாவது ஒரு ஏஜென்சி விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் அடுத்த கட்டம் அது என்ன பண்ண போறாங்கன்னு.
நன்றி சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.
We Care Hair and Skin Clinic. Say hello to spotless radiance with We Care's Melasine Skin Treatment. Call 755 0030 222.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.